தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, பிரபல நடிகர் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் தேர்தலில் போட்டியிட பலர் ஆர்வம் உள்ளனர், பலர் ஆர்வம் இல்லாமை உள்ளனர். திமுக கூட்டணியில் திமுக அமைச்சர்களே தேர்தலில் போட்டியிட ஆர்வம் இல்லை என்று கூறப்படுகிறது. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நூறு பேர் வரை தேர்தலில் போட்டியிட ஆர்வம் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சரத்குமார். சரத்குமார் இவர் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய மனைவி ராதிகாவுக்கு விருதுநகர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது, தோல்வியடைந்தார். சரத்குமார் கட்சியில் தனக்கு வேறு ஏதாவது முக்கிய பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் முக்கிய பதவி வழங்கப்படவில்லை. பாஜக தலைமை அவரை கண்டுகொள்ளவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுமாறு பாஜக அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் நடிகர் சரத்குமார் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று கூறியுள்ளார். அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்குங்கள், தொண்டர்களுக்கு வாய்ப்பு வழங்குங்கள், தனக்கு தேர்தலில் போட்டியிட சீட்டு வேண்டாம் என்று கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. அவர் சமீப காலமாக பாஜக மீது அதிருப்தியில் உள்ளார். பாஜக தனக்கு சரியான அங்கீகாரம் தரவில்லை என்று கருதுகிறார். சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்து பாஜகவில் இணைந்தார். அவருக்கு கட்சி பதவியோ ஆட்சி பதவியோ எதுவும் வழங்கப்படவில்லை. சரத்குமாரை பாஜக மேலிடம் ஓரங்கட்டி வைத்துள்ளது. தற்பொழுது வருகிற சட்டசபை தேர்தலில் அவரை பயன்படுத்த பாஜக நினைக்கிறது. ஆனால் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று சரத்குமார் அறிவித்துள்ளார். அவர் பாஜகவில் இருந்து விலகுகின்றாரா அல்லது பாஜகவில் தொடர்வாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.